ஹாய் வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் சாலினி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? விளக்கிட்டாச்சு வீடியோஸ் எடுக்கிறதுக்காக எனக்கு எது சம்மந்தமாக வீடியோஸ் எடுக்க போகண்டா நண்பர்களே. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, என்ன சொல்கிறீங்க, யூடியூப்பில் உங்களுக்கு பணம் வருதா, எவ்வளோ வருது, உங்களோட யூடியூப்பில் நான் கோடி கோடியாக கொட்டுதா இல்லை லட்ச லட்சமாக கொட்டுதா, எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன் தயவு செய்து என்று ஒரே நான் இப்போ பார்த்தாலும் நான் எல்லா வீடியோஸுக்குள்ளேயும் இந்த கமெண்ட்டு வந்துக்கிட்டே இருக்கு. நான் யூடியூப் செய்கிறதால இந்த கேள்வி வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. என்னோடய ஊர்லேயும் சரி, இந்த நான் இப்போ யூடியூப் சேனல் உள்ளவங்களும் சரி, இதைத்தான் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நான் இப்போ நான் தெளிவாக சொல்லி உங்களுக்கு விளங்கப்படுத்துகிறேன். இந்த வீடியோஸை ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோஸை முழுசாக பார்த்து தான் தெரியும் நான் என்ன சொல்கிறேன்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓய் நண்பர்களே, யூடியூப்பில் பணம் வரணும்னா ரொம்ப கஷ்டப்படணும். இரவு பகல் பார்க்காம ரொம்ப கஷ்டப்படணும். நீங்கள் எப்படி போய் ஒரு ஒரு ஜொப்பில் வேலை பண்ணுறீங்களோ அது மாதிரி யூடியூப்லேயும் நல்லா வேகமாக உற்சாகமாக திறமையாக செஞ்சால் மட்டும்தான் யூடியூப்பில் பணம் நீங்கள் சொல்கிற மாதிரி லட்சக்கணக்கில் நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். அப்படி இல்லை என்று சொன்னால் காசு வந்து சம்பாதிக்கிறது கஷ்டம், சரியா? இப்போ நாங்கள் எவ்வளோத்துக்கு நாங்கள் வந்து திறமையாக ஒரு ஒரு வீடியோஸ் லாங் வீடியோஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த லாங் வீடியோஸால் அந்த லாங் வீடியோஸில் மட்டும் காசு கூட வரும். அந்த லாங் வீடியோஸ் வந்து எவ்வளவு திறமையாக அழகாக போடுறோமோ அதை எவ்வளோ பேர் பார்க்குறாங்களோ, எவ்வளோ பேர் இப்போ ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் இல்லை ஒன் மில்லியன் கூட பார்த்தா கூட அவ்வளோத்துக்கு காசு வரும், ஓகேவா? இப்போ நம்ம வந்து இப்போ மூவாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் பேர் பார்த்தாங்கன்னா அந்த வியூஸ் அந்த வியூஸுக்குள்ள காசு வந்து ஒரு ஆயிரமோ இல்லை ஆயிரத்தி ஐநூறுரூவாயோ அவ்வளோதான் வரும். அதே வந்து நீங்கள் எவ்வளோ பேர் இந்த வீடியோஸை பார்க்குறீங்க, இப்போ நான் இந்த வீடியோஸை இப்போ நீங்கள் எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோத்துக்கு காசு வரும். இப்போ ஒரு லட்சம் பார்த்தாலும் ஒரு லட்சம் பார்த்தாலும் வரும், ரெண்டு லட்சம் பார்த்தாலும் வரும். எவ்வளோ வியூஸ் பா வியூஸை பார்க்க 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 தான் காசு கூட வரும், ஓகேவா? அதனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் இப்போ தான் ஒரு குட்டி சேனல், ஓகேவா? இப்போ தான் ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைப் வச்சுருக்கிறேன். அதுக்குள்ளேயே நீங்கள் காசு நல்லா உழைக்கிறேன், நீங்கள் என்னத்துக்கு லைவ்ல வந்து நிற்கிறேன், நல்லா தானே உழைக்கிறேன் அப்படின்னு கேட்குறீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நானே இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் ஆரம்பத்துலேருந்து கஷ்டப்பட்டு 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 தான் வந்து கொண்டிருக்கேன். நான் ஆரம்பத்துலேருந்து நான் லைவ் தான் போட்டேன், லைவ் தான் போட்டுட்டு இருந்தேன். இடையில தான் சரி ஓகே நம்ம சேனல் ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபுக்கு மேலே தாண்டிடுச்சு, இதுக்கப்புறம் வீடியோஸ் போடாமல் இருக்கிறது நோண்டியாக இருக்கும். எல்லா சேனல்லையும் மூணு லட்சம் நாலு லட்சம் சப்ஸ்கிரைப் இருக்கும் போதே அவங்க வீடியோஸ் போடுறாங்க. அப்போ நானும் வீடியோஸ் போடணுன்றதுக்காக தான் நானும் இப்போ தான் லாங் வீடியோஸ் போட ஆரம்பிச்சிட்டேன். லாங் வீடியோஸ் ஆரம்பித்தோடனே அந்த லாங் வீடியோஸ் கீழே வந்து கேட்குறீங்க, உங்களுக்கு ஒரு வீடியோஸில் எவ்வளோ பணம் வருது, நீங்கள் எவ்வளோ உழைக்கிறீங்கன்னு கேட்குறீங்க. ப்ரோ நான்லாம் மாதம் மாதமெல்லாம் லட்சக்கணக்கில் எல்லாம் உழைக்கிறேன். ஒரு வீடியோஸுக்கு ஆயிரம் ஆயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரம் அவ்வளோ வந்தால் மாதத்துக்கு ஒரு கம்மியாக தான் வரும். அதெல்லாம் சொல்ல முடியாது எவ்வளோ வரணும், ஓகேவா? அதனால ஒரு கம்மி கம்மியாக தான் காசு வரும். அதே என்னோட சேனல் வந்து என்னுடைய சேனலை வந்து இப்போ யூடியூப்காரவங்க ஒரு கம்மியாக தான் வளர்த்து விட்டுருக்காங்க, ஓகேவா? இன்னும் வந்து பெரிய அளவுக்கெல்லாம் நம்மளோட சேனலை வளர்த்து விடலை. அப்படி வளர்த்து விட்டாங்கன்னு சொன்னால் நம்மளோட சேனல் வந்து இப்போ லட்சக்கணக்கில் வியூஸ் போணுச்சுன்னு சொன்னால் நம்மளோட சேனலுக்கு நல்லா நான் நினைக்கிறேன் நீங்கள் நினைக்கிற மாதிரி கோடி கோடியாக கொட்டும். நான் லைவ் வந்து போட வேண்டிய அவசியம் இல்லை, ஓகேவா? யூடியூப்பில் பணம் வந்து கம்மியாக வரப்படியா காசு வர ஒரு நேரம் ஒரு மாதம் காசு வரும், ஒரு மாதம் காசு வராது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில எப்படி முன்னேற முடியும்? நான் வந்து காசை பற்றி நான் வந்து பெருசாக கணக்கு எடுக்கலை. ஆனால் எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் வேணும். நான் ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைப், நான் நூறு கே சப்ஸ்கிரைப் அடிச்சுட்டேன். எனக்கு ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைப் அடித்து நான் ஒரு நானும் ஒரு பெரிய யூடியூபராக ஆகணும் தான் நான் ஆசைப்பட்டு நான் லைவ் வந்து போட்டுட்ருக்கேன். நீ லைவ் என்னத்துக்கு போடுற, நீ உழைக்கிறதுக்கு நானாக காசு அனுப்பணும், நான் அப்படி இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. நான் வந்து சப்ஸ்கிரைப் கூட்டி என்னுடைய ஃபேன்ஸ் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களும் வந்து பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் வந்து பார்க்குறீங்க. இப்போ நான் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து பார்த்தா தான் எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் கூடி நான் வந்து ஒன் மில்லியன் கூடிய சீக்கிரம் அடிப்பேன், ஓகேவா? ஆனால் நான் லைவ் வந்து போட்டுட்ருக்கேன். சும்மா வந்துட்டு எவ்வளோ சம்பாதிக்கிறேன் எவ்வளோ சம்பாதிக்கிறேன்லாம் கேட்காதீங்க. நான்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் சம்பா சம்பாதிக்கல, ஓகேவா? ஏதோ ஒரு கொஞ்சம் வரும், அவ்வளோ தான். திரும்ப திரும்ப சொல்கிறேன், புதுசாக வந்து பார்த்துட்டு கேட்குறவங்களும் சரி, பழசாக வந்து கே கேட்குறவங்களும் சரி, நான் ஒன்று ஒன்றா சொல்லுவேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் ஒன்றும் லட்சக்கணக்கிலலாம் உழைக்கலை. ஏதோ ஒரு சின்ன சின்ன நம்ம சின்ன யூடியூப் பண்ணபடியாக ஒரு கொஞ்சம் கொஞ்சம் அவ்வளோதான் வரும், ஓகேவா? நம்ம எவ்வளோத்துக்கு வீடியோஸ் போட்டு, நான் ஒரு வீடியோஸ் போடக்கூடாது, டெய்லி ஒவ்வொரு ஒரு வீடியோஸ் போடணும், டெய்லி ஒவ்வொரு ஒரு வீடியோஸ் போடணும், லைவ் போடணும், ஷார்ட்ஸு போடணும். இது மூன்றும் போட்டால் மட்டும்தான் கண்டிப்பாக நம்ம சேனல் ரெக்கமெண்ட் ஆகி நிறைய பேர் வந்து பெரிய சேனலாக ஆக்கி விடுவாங்க. அப்படி இல்லை நான் லைவ் மட்டும்தான் போடுவேன் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்னால் அது வந்து ரெக்கமெண்ட் ஆகவே ஆகாது. அது வந்து நோ குட்டி குட்டி சேனலாக தான் இருக்கும். ஒரு நாளைக்கு வந்து இருநூறு முந்நூறு சப்ஸ்கிரைப் தான் வந்து கொண்டு இருக்கும். நம்ம எல்லா பக்கமும் க ஓடி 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 முயற்சி பண்ணால் மட்டும்தான் நம்ம சேனலை ரெக்கமெண்ட் பண்ணி முன்னுக்கு கொண்டு வந்து விடுவாங்க, சரியா? ஆனால் நிறைய பேர் சேனலை பார்க்குறீங்க தானே, பெரிய பெரிய சேனல் அவங்களாம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்களா? ஒரு கிழமைக்கு ஒரு வீடியோஸ் மட்டும்தான் போடுவாங்க. ஆனால் அவங்க லட்சக்கணக்கில் வியூஸ் பார்ப்பாங்க. அவங்க என்ன ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டாங்க, ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டு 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 தான் பேருந்து போக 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 நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு வீடியோஸ் போட்டால், ஒரு நாளைக்கு ஒரு வீடியோஸ் போட்டாலே அவங்களுக்கு பத்து லட்சம் வியூஸ் வந்துச்சுன்னா அது காசு வந்துடும் அவங்களுக்கு, கோடியோ லட்சமோ வந்துடும் அந்த ஒரு வீடியோஸில் மட்டும். சில பேர் வந்து சின்ன சேனலாக இருக்கும்போது அவங்களுக்கு வந்து டெய்லி ஒரு ஒரு வீடியோஸாக போடணும். அப்போ நான் நான் பார்த்துட்டேன்னா டெய்லி ஒரு ஒரு வீடியோஸ் தானே போட்டுட்ருக்கேன். ஆனால் நம்ம சேனலுக்கு வந்து அவ்வளோ பெரிய ஒர்க்கெல்லாம் இல்லை, நம்மளுக்கு அவ்வளோ காசும் வராது. இப்போ தான் லைவ்ல வந்து ஒரு கொஞ்சம் பேர் வந்து பார்க்குறீங்க, ஒரு நானூறு முந்நூறு பேர்னு பார்க்குறீங்க. அதை கெடுக்கிற மாதிரி வந்து நின்றுட்டு என்ன டென்ஷன் படுத்துகிற மாதிரி எப்போ பாரு யூடியூப் ஓப்பன் பண்ணாலும் சரி, வீடியோஸ் ஓப்பன் பண்ணாலும் சரி, யூடியூப்பில் எவ்வளோ வரமா வரம் வருமானம் வருது சொல்லுங்களேன் சொல்லுங்களேன் சொல்லுங்களேன். ஐயோ இதை சொல்ல மாட்டீங்களா? தெரிஞ்சவங்களும் இதுதான் கேட்குறீங்க, தெரியாதவங்களும் இதுதான் கேட்குறீங்க. ஹலோ, திரும்ப சொல்லுறேன், யூடியூப்பில் நான் அவ்வளோலாம் உழைக்கலை. இதை என்னை விட முன்னுக்கு ஸ்டார்ட் பண்ணவங்க வந்தெல்லாம் அவங்களும் வந்து இன்னும் காசு எடுக்காம தான் இருக்காங்க. அவங்களும் வந்து லட்சக்கணக்கில் உழைக்க போகிறதில்ல. அவங்களுக்கும் பார்த்தீங்களா, அவங்களோட அவங்களோட வீடியோஸும் பார்த்தீங்களா, நிறைய பேர் லைவ் போட்டிருக்காங்க பார்த்தீங்க தானே. அவங்களுக்கும் வியூஸும் போகாது, வீடியோஸுக்கு வியூஸும் போகாது, ஒன்றும் போகாது. சும்மா லைவில் உட்காந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மெம்பர்ஷிப் போடுங்க, சூப்பர் சாட் போடுங்கன்னு கேட்டுட்டு இருப்பாங்க. அதே மாதிரி தான் நானும் கேட்டுட்ருக்கேன். ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைப் வந்தோன்னே பெரிய சேனலெல்லாம் நினச்சிட்டு இப்படி பண்ணாதீங்க, ஓகேவா? சும்மா வாயில சொல்கிறதுக்கு நல்லா இருக்கும், ஆனால் நடத்தையில ஒன்றுமே கிடையாது. நானே இந்த இப்போ கூட பாருங்க, அதை கூட இப்போ நீங்கள் சொல்லணுமெண்டாக்கா ஒரு வீடியோஸ் எடுத்து போட்டு நிற்கிறேன். ஆனால் எங்களுக்கு என்ன வரப்போகுது? ஒன்றும் வரப்போகிறது இல்லை. ஏன்னா நீங்கள் எல்லாம் வியூஸ் பார்க்கவே போகிறீங்க, ஆ பார்க்க மாட்டீங்க. தயவு செய்து சொல்கிறேன், யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா என்னுடைய வீடியோஸை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட நண்பர்களெல்லாம் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.
அப்போ தான் நம்மளும் வந்து பெரிய சேனலாக ஆக்கி நம்மளுக்கும் ஒரு ஒரு வீடியோஸுக்கு நானும் நல்லா உழைப்பேன். கண்டிப்பாக நான் கண்டிப்பாக நான் வந்து யூடியூப்பில் வரதோ இல்லை நான் வந்து த தனிமையாக ஒரு நான் வந்து சுய இதாக சுயமாக உழைக்கிறேனோ கண்டிப்பாக நான் அந்த காசை கொடுத்து மற்றவங்களுக்கு வந்து உதவி பண்ணணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். நான் நீங்கள் எல்லோரும் கேட்பீங்க, அக்கா நீங்கள் யூடியூப்பில் அமௌண்ட் வருதுன்னா அந்த காசை எடுத்துகிட்டு வே ஏழையாக இருக்கிறவங்களுக்கு உதவி பண்ணுங்கன்னு சொல்லுறீங்க. என்கிட்ட யூடியூப்பில் அவ்வளோ வரல, வந்தால் நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவேன். எனக்கு வந்து ஹெல்ப் பண்ண விருப்பம். ஒரு நாளைக்கு நான் வந்து ஒரு ஐயாயிரம் காசு எடுத்துகிட்டு போவேன், இலங்கை காசுக்கு ஐயாயிரம் எடுத்துகிட்டு போய் ஹெல்ப் பண்ணுறதுனால நம்மளுக்கு அந்த வசதி வேணுமே ஹெல்ப் பண்ணுறதுக்கு. நம்மளுக்கே யாராவது கொடுத்து உதவி பண்ணுறாங்கல்ல, நாம் எப்படிப்பா அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும்? கண்டிப்பாக நான் யூடியூப்பில் நீங்கள் எவ்வளோத்துக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோத்துக்கு நான் மற்றவங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணுவேன் நண்பர்களே. அதுக்காக என்ன மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசாத, நீ நல்லா உழைக்கிற லட்ச லட்சமாக ஏன் லைவ்ல வந்து பிச்சை எடுக்கிற அப்படி இப்படிலாம் கேட்குறது தப்பு, சரியா? நீங்கள் முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் நிறைய பேர் வந்து லைவ்ல வந்து நான் பார்த்துருக்கேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க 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 பண்ணுங்கன்னு எவ்வளோ வயிறு வலிக்க வயிறு வலிக்கும் வயிறு வலிக்க நெஞ்சு நோவோ தொண்டை நோவெல்லாம் கதைப்பேன். ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சைலண்ட் வாட்ச் பண்ணுவீங்க. ஏன்டா எப்படி நினைப்பீங்க தெரியுமா? ஏன் இந்த பொண்ணுக்கு நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், இந்த பொண்ணு உழைக்கிறதுக்கு நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படி ஏன் இல்லை நண்பர்களே. உங்களால் உங்கள் இப்போ உங்களோட ஃபோனில் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் சும்மா தானே இருக்கும். அதை எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நானும் ஒரு வளர்ந்து போவேன் தானே, எனக்கும் ஒரு பிரியோசனமாக இருக்கும். நீங்களும் அந்த பொண்ணை வளர்த்து விட்டது உங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதனால் நான் சப்ஸ்கிரைப் கேட்குறேன். ஆனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க. இப்போ இந்த வீடியோஸை வந்து இப்போ புதுசாக வந்து பா பார்ப்பீங்க எனக்கு தெரியும். ஆனால் நீங்களும் பார்த்தீங்கன்னா தயவு செய்து என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. எவ்வளோத்துக்கு சப்ஸ்கிரைப் வந்து ரீச் ஆகுதோ அவ்வளோத்துக்கு தான் நண்பர்களே நம்ம சேனலுக்கு வியூஸ் போணுச்சுன்னு சொன்னால் காசு கூட வரும் இல்லையா? அதுவும் எதுவுமே வராது நண்பர்களே. நான் உங்க கூட வாயத்திரம் தானே கேட்குறேன். நம்மளும் ஒரு பெரிய சேனல் ஆகி நம்மளும் காயில் நிறைய காசு உழைக்கணும் அப்படின்னு தானே கனவோட வருவோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தா நோ, எதுவுமே கிடையாது. இப்போ நான் சேனல் ஓப்பன் பண்ணி ஒரு வருஷம் ஆயிட்டு, போன வருஷம் தை தான் ஓப்பன் பண்ணேன். ஒரு வருஷம் ஆயிடுச்சு நண்பர்களே. இன்னும் யூடியூப்பில் வந்து நாங்கள் லட்சக்கணக்கெல்லாம் உழைக்கல, ஏதோ ஒரு குட்டி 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 தான் அவ்வளோதான் வரும். ஒரு மாதம் வரும், ஒரு மாதம் வராது. இல்லாட்டி அதுவுமே வராது. ஆறு மாதம் ஏழு மாதத்துக்கு ஒன்றுமே கிடையாது. நம்ம தான் டேட்டா நம்மளோட காசுல டேட்டா போட்டு நம்மளே கஷ்டப்பட்டு நம்மளே ஓடி ஆடி அப்படி தான் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ இப்போ ஒரு கொஞ்சம் இப்போ தான் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு குட்டி குட்டி அவ்வளோ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டி வரும், அவ்வளோதான். அது நம்மளுக்கே எதுவுமே காணாது. இந்த இலங்கையில் உள்ள இலங்கையில் உள்ள கஷ்ட நிலை வரைக்கும் அந்த காசை வச்சு என்ன பண்ண முடியும் சொல்லுவாங்க? ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம பிச்சை தான் எடுத்துட்டு இருக்கேன் நான் லைவ்ல உட்காந்துட்டு, போடுங்க ஹெல்ப் பண்ணுங்க போடுங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு அப்படின்னு சில மனசாட்சி கெட்டவங்க நல்லவங்க வந்து பெரிய வெளிநாட்டுக்காரங்க வந்து இந்த பொண்ணு இந்த பொண்ணை பாவத்தை பார்த்துட்டு நீங்கள் போடுறீங்க. சில பேர் வந்து ஏன் நான் கையில் காசு இருந்தாலும் நீங்கள் போட மாட்டேன்றீங்க, சூப்பர் சாட் மெம்பர்ஷிப் போட மாட்டேன்றீங்க, ஏன்டா இந்த பொண்ணுக்கு இந்த பொண்ணு நல்லா வர்றதுக்கு நானா ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படின்னு நினைக்காதீங்க. உங்கள் கையில் எவ்வளவு இருக்குதோ அதை கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்க. அடுத்தது வந்து மெம்பர்ஷிப்பு மெம்பர்ஷிப்பை போடுறீங்க. நான் வந்து வாயத்திலிருந்து தானே கேட்குறேன், முந்நூறுரூவா மெம்பர்ஷிப்பு. நீங்கள் வந்து சும்மா ஏதாவது பிரியோசனமாக ஏதாவது செ பிரியோசனம் இல்லாத வேலை செஞ்சுருப்பீங்க. அந்த முன் அந்த முந்நூறுவா மெ முந்நூறுவா காசை வந்து எனக்கு மெம்பர்ஷிப் போட்டிங்கன்னா எனக்கு எவ்வளோ ஒரு ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு உதவும். அதனால தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன் மெம்பர்ஷிப் போட சொல்லி.
மெம்பர்ஷிப்பை போ போகிறதுக்கு முன்னுக்கு நான் சொன்னேன் மெம்பர்ஷிப் போடுங்கன்னு சொன்னால் மெம்பர்ஷிப் போட எனக்கு என்ன லாபம், எனக்கு என்ன தருவீங்க, நீங்கள் எனக்கு என்ன செய்வீங்கன்னு கேட்குறீங்க. ஹலோ, நீங்கள் நல்லதாக சொன்னீங்கன்னா நல்லதாக செய்வேன், என்னால் முடிஞ்சதை ஹெல்ப் பண்ணுவேன். என்னால் காசுக்கு உதவி கொடுத்து பண்ணாட்டி என்னால் முடிஞ்சதை நான் வந்து ஏதாவது பண்ணுவேன். அதுக்காக நீ வந்து காட்டுவியா மெம்பர்ஷிப், நான் மெம்பர்ஷிப்பில் சொல்கிறேன் எல்லாமே நீ செய்வியா, அதாவது பண்ணுவியா அப்படியெல்லாம் கேட்காதீங்க. கஷ்டப்பட்டு வாயை திறந்து எல்லா லைவ்லையும் கேட்குறாங்கன்னா உங்களால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப், ஒரு மாதத்துக்கு ஒரு ஒரு நூறுரூவாய் இருநூறுவாய் ஒரு மெம்பர்ஷிப் போட்டால் என்ன குறைஞ்சா போயிடுவீங்க. நீங்கள் எவ்வளவோ வந்து த சரக்கு அடிப்பீங்க, எவ்வளவோ போதை ஜூஸ் பண்ணுவீங்க, அந்த காசுகளை வந்து துளைப்பீங்க, என்னோலாம் பண்ணுவீங்க. அதை நீங்கள் இப்படியான கஷ்டப்பட்டவங்களை கொடுத்து உதவி பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு புண்ணியமாக போகும், ஓகேவா? அதனால் நீங்கள் இப்படியெல்லாம் செய்யாதீங்க நண்பர்களே. இருக்கிறவங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்க. இதுதான் என்னுடைய யூடியூப்பில் நான் யூடியூப்பில் வராது வராததெல்லாம் நான் சொல்லிட்டேன் நண்பர்களே. கண்டிப்பாக எனக்கு யூடியூப்பில் நீங்கள் நினைக்கிற மாதிரி கா கூடையெல்லாம் காசு வராது. ஒரு மா ஒரு மாதம் வரும், ஒரு மாதம் வராது. அது ஒரு கூட ஒரு பத்தாயிரமா அப்படி தான் காசு வரும். நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது நண்பர்களே. யாராவது இந்த புதுசாக வந்துருந்தீங்கன்னா இந்த சேனலை இப்பயாவது சப்ஸ்கிரைப், இவ்வளோ இவ்வளவு கஷ்டப்பட்டு சொல்கிறேன், இப்பயாவது என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் இன்னும் அழகழகான வீடியோஸில் நான் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய்.